சற்று முன் வெளியான தகவல், ஒரே நாளில் மொத்தமாக மாறியது தங்கத்தின் விலை. அதாவது தங்கத்தின் விலை அதிரடியாக சரிந்துள்ளது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். நமது நாட்டில் கடந்த சில நாட்களாகவே பங்கு சந்தை சரிந்து வந்தது. மறுபுறம் தங்கம் விலை உயர்ந்து வந்தது. ஆனால் தற்போது தங்கத்தின் விலை மொத்தமாக மாறியது. ஒரு பக்கம் பங்கு சந்தை அதிகரித்த நிலையில் மறுபுறம் தங்கத்தின் விலை சரிந்துள்ளது. இதற்கான காரணம் என்ன? திடீரென திடீரென ஏற்பட்ட இந்த மாற்றத்திற்கு உண்மையில் என்ன காரணம் என்று இங்கே தெரிந்து கொள்வோம். அதாவது இந்தியாவில் கடந்த வாரம் பங்கு சந்தை கொஞ்சம் சரிவை சந்தித்தது. அதே நேரம் தங்கம் விலையும் உயர்ந்தது. குறிப்பாக சொல்லப்போனால் கடந்த மே பத்தாம் தேதி தங்கம் விலை ஒரு கிராம் ரூபாய் ஒன்பதாயிரத்தி நாற்பத்தி ஐந்து வரை போனது. ஆனால் மக்கள் தங்கம் வாங்க முடியாமல் சிரமப்பட்டனர். அதே நேரம் தற்போது தங்கத்தின் விலை அதிரடியாக மாறியுள்ளது. அதாவது வர்த்தகம் தொடங்கியது முதலே பங்கு சந்தை உயர்ந்து வர்த்தகமாகி வருகிறது. மதியம் இரண்டு மணியளவில் மும்பை பங்கு சந்தை குறியீட்டு எண்ணான சென்செக்ஸ் மூன்று புள்ளி முப்பத்தி ஆறு சதவீதம் உயர்ந்து எண்பத்தி இரண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி நான்கு புள்ளிகளில் வர்த்தகமானது. மறுபுறம் தேசிய பங்கு சந்தை குறியீடு எண்ணான நிஃப்டி மூன்று புள்ளி நாற்பத்தி ஆறு சதவீதம் உயர்ந்து இருபத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி நாற்பதுக்கு வர்த்தகமானது. மறுபுறம் தங்கம் விலையும் கணிசமாக குறைந்தது. சென்னையில் ஒரு சவரம் சென்னையில் ஒரு சவரன் ஆபண தங்கத்தின் விலை ரூபாய் ஆயிரத்தி முன்னூற்றி இருபது குறைந்து ரூபாய் எழுபத்தி ஓராயிரத்தி நாற்பதுக்கு விற்பனை செய்யப்பட்டது. அதாவது கிராமுக்கு ரூபாய் நூற்றி அறுபத்தி ஐந்து குறைந்து ஒரு கிராம் தங்கம் ரூபாய் எட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பதுக்கு விற்பனையாகியுள்ளது. இந்த இரண்டுக்கும் இந்தியா பாகிஸ்தான் இடையே நிலவி வந்த மோதல் முடிவுக்கு வந்த வந்ததே இதற்கு பிரதான காரணமாகும். இதனால் இந்தியா ஆபரேஷன் சிந்தூரை நடத்தியது. பாகிஸ்தானில் இறங்கி அடித்த இந்தியா அங்குள்ள ஒன்பது தீவிரவாத தீவிரவாத முகாம்களை அழித்தன. அதில் நூறுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் கொல்லப்பட்டன. இது இந்திய இராணுவத்தின் மகத்தான வெற்றியாக பார்க்கப்படுகிறது. இருப்பினும் இந்த வெற்றியை பொறுத்து பொறுத்து கொள்ளாத பாகிஸ்தான் இந்தியா மீது தாக்குதலை ஆரம்பித்தது. வட இந்தியாவின் பல்வேறு பகுதிகள் மீது தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தியது. முதல் சில நாட்களில் பாகிஸ்தான் ட்ரோன்களை இந்தியா வீழ்த்த மட்டுமே செய்தது. ஆனால் திரும்பி அடிக்கவில்லை. தற்போது மூன்றாவது நாள் முதல் இந்தியா திருப்பி அடிக்க தொடங்கியது. இதில் பாகிஸ்தான் நிலை குலைந்து போனது. குறிப்பாக பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத் தலைநகர் இந்தியா தாக்கியது. இதனால் வேறு வழியில்லாமல் மோதலை முடிவுக்கு கொண்டு வர பாகிஸ்தான் தோதுவிட்டது. இந்தியாவும் மக்களுக்கு பாதி பாதிப்பு ஏற்படாது என்பதால் அதை ஒப்புக்கொண்டு இரு நாடுகளுக்கும் நிலவிய மோதல் முடிவுக்கு வந்தது. ஷேர் மார்க்கெட் அதிகரிக்க பிரதான காரணமாக இருக்கிறது. இது தொடர்பாக மூத்த துணை முதல்வர் பிரசாந்த் தாப்சேவின் கூறுகையில், மோதல் முடிவுக்கு வந்ததை முதலீட்டாளர்கள் பாசிட்டிவாக ஒரு விஷயமாகவே பார்க்கிறார்கள். அதே நேரம் எச்சரிக்கையாகவும் இருக்கிறார்கள். மோதல் முடிவுக்கு வரும் என்பது உறுதியாக தெரிந்தால் பங்கு சந்தை உயர்கிறது என்றார். அதேபோல அடுத்த சில நாட்களுக்கு முக்கியமான எல்லைகள் மீண்டும் பாகிஸ்தான் அத்துமீறி நிலைமை மோசாகினால் பங்கு பங்கு சந்தை சரியும். தங்கம் விலை உயரும் உயரவும் உயரலாம். ஆனால் பாகிஸ்தான் ஏற்கனவே இந்தியாவுடன் பயங்கரமாக அடி வாங்கிவிட்டு அதேபோல அந்நாட்டின் பொருளாதாரமும் மோசமாக இருப்பதால் மீண்டும் மோதலை ஆரம்பிக்க வாய்ப்பு குறைவு என்றே சொல்லப்படுகிறது. இதனால் வரும் காலங்களில் பங்கு சந்தை உயரும். ஆனால் தங்கம் விலை குறையும் என்ற வாய்ப்புகள் அதிகம் என்கிறார்கள் வல்லுநர்கள். இது ஒரு செய்தி மட்டுமே. இது நிச்சயமாக முதலீடு ஆலோசனையாக எடுத்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. முதலீடு சார்ந்த முடிவுகளை எடுக்கும் முன்பு உங்கள் பொருளாதார ஆலோ ஆலோசகரிடம் உரிய ஆலோசனை கேட்ட பிறகு உங்களுக்கு ஏற்ற முடிவை எடுக்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் தங்கம் விலை விண்ணை முட்டும் அளவுக்கு கிடுகிடுவென உயர்ந்து வந்த நிலையில் அதிரடியாக குறைந்துள்ளது. அதாவது ஒரே நாளில் இரண்டு முறை தங்கம் விலை அதிரடியாக சரிந்து வந்துள்ளது. ஒரே நாளில் சவரனுக்கு ரூபாய் இரண்டாயிரத்தி முன்னூற்றி அறுபது குறைந்தது. இதனால் தங்கம் விலை குறையுமா என்ற எதிர்பார்ப்பு நகை பிரியர்கள் மத்தியில் காத்திருக்கின்றனர் இன்றைக்கும். அதே போல தமிழ் அதேபோல தங்கம் விலை தொடர்ந்து கிடுகிடுவென உயர்ந்து உயர்ந்து வந்த நிலையில் சற்று குறைந்துள்ளது. இதனால் ஒரு கிராம் தங்கம் ரூபாய் நூற்றி அறுபத்தி ஐந்தும் ஒரு பவுன் ஆயிரத்தி முன்னூற்றி இருபதும் குறைந்து முன்பே குறைந்து முறையே ஒரு கிராம் எட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பதுக்கும் ஒரு சவரன் ரூபாய் எழுபத்தி ஓராயிரத்தி நாற்பதுக்கும் விற்பனையானது. தங்கம் விலை குறைந்தது நகை பிரியர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது. தங்கம் நகை வாங்க திட்டமிட்டவர் திட்டமிட்டவர்கள் கூட விலை குறைந்த நேரத்தில் போய் வாங்கிவிடலாம் என திட்டமிட்டனர். இவர்கள் நகை கடைகளுக்குள் போவதற்குள் மறுபடியும் விலை குறைந்துவிட்டது என சொல்லும் அளவுக்கு மாலையிலும் தங்கம் விலை குறைந்தது. இதனால் விற்பனையை காட்டிலும் மாலையில் கிராம் ரூபாய் நூற்றி முப்பதுக்கும் சவரனுக்கு ரூபாய் ஆயிரத்தி நாற்பதுக்கும் குறைந்தது. இந்தியா பாகிஸ்தான் இடையே சண்டை நிறுத்தம் ஏற்பட்டது. இரு நாடுகளுக்கும் இடையே போர் பதற்றம் உச்சத்தில் இருந்த போது பங்கு சந்தையில் வீழ்ச்சி ஏற்பட்டது. சண்டை நிறுத்தம் ஏற்பட்ட நிலையில் பங்கு சந்தையில் கடும் எதிர்ச்சி ஏற்பட்டது. இதனால் மும்பை பங்கு சந்தை குறியீடு எண் சென்செக்ஸ் மூன்று புள்ளி ஆறு முப்பத்தி ஆறு சதவீதம் உயர்ந்து எண்பத்தி இரண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி நான்கு புள்ளிகளில் வர்த்தகமானது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.